ஹாய் விவாஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இங்கே பாருங்கள், கருப்பு மொச்சை. இந்த கருப்பு மொச்சையை வேக போட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நைட் ஃபுல்லாக ஊற வச்சு தான் நம்ம வேகும், அதனால் ஊற வச்சு வேக வச்சுருக்கிறேன். இதில் நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். நான் ஏற்கனவே வந்து ஒரு கருவாட்டு குழம்பு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன், அதே மெத்தேடில் தான் புளிக்குழம்பு. அதுக்கப்புறம் அதுக்கு தொட்டுக்கிற பாருங்கள், வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறேன். இப்போ நம்ம முதல்ல இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையானது பாருங்கள், அரைச்சிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக தான் வைக்க போகிறேன். இந்த பாருங்கள், இந்த சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாவும் அறுத்து வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு பாருங்கள், ரெண்டு தக்காளியும் ஒரு பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயமும் இதோடு சேர்ந்து நம்ம குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்து ஒரு நாலு ஸ்பூன், எனக்கு நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டு நல்லா மிக்சியில் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுட்டு பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் நான் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காவை போட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் வந்து எடுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொதிக்க வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக புளி தண்ணி ஊற்றி இந்த மொச்சையும் போட்டுடலாம் நம்ம, சிம்பிளாக தான். அதே மாதிரி இதை வறுவலும் சிம்பிளாக தான் இருக்கும். இதை நான் இப்போ பண்ணும்பொழுது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு வாழைக்காயை ஒரே ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம இப்போ வேக வச்சுக்கலாம். வேக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக நம்ம பெரட்டல் பண்ணிடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி லைட்டாக ஒரு கொதி வந்தவுடனே அப்படியே இறக்கிடலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுடலாம். அதில் உப்பு போட்டேன் நான், மஞ்சப்பொடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், குழம்புக்காக கொஞ்சம் தேங்காய் அடிச்சிருக்கேன் பாருங்கள். தேங்காய் தேங்காவை முதல்ல ஃபஸ்ட்டில் நம்ம அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயத்தை அதில் போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் போட்டுட்டு நம்ம குழம்பு திக்னஸாக வர்றதுக்கு நான் ஏற்கனவே குழம்பு பொடியில் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் இருந்தாலும் இங்கே பாருங்கள், அஞ்சாறு மொச்சையும் இதில் சேர்த்து போட்டு நம்ம நல்லா இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இப்போ பாருங்கள், வாழைக்காய் நம்மளுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா போதும். இதை இப்போ நம்ம வடிச்சிடலாம். இப்போ குழம்பு வச்சிடலாம். நம்ம அதில் குழம்புக்கு பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டிருக்கேன். இதோட நம்ம அடித்து வச்சிருக்கிற பேஸ்ட்டு சாம் குழம்பு பொடியும் சேர்த்து அடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம அந்த மசாலா போட்டோம். இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் அந்த பச்சை வாசெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஈஸியாக வெந்துடும், வேறு எந்த காயுமே நம்ம போடலை. இது நல்லா கொதிக்கட்டும்.
கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல் பார்க்கலாம். இதில் இந்த வெங்காயம் மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம் மிளகாய் அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கத்திரிக்காய் லைட்டாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போது அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ கொதிச்சோடனே நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். பாருங்கள், வாழைக்காய்க்கு ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் தாராளமாக ஊற்றி கொண்டா அங்கே எண்ணெய், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூள், லைட்டாக வெந்தயத்தூள். கொஞ்ச நேரம் இருங்க, வெந்தயத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போடுவோம். கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடுங்க, ஏன்னா இது இந்த காரம் தான் அதிகமாக இருக்கும். அதில் நல்லா நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இதுலேயே கொஞ்சம் நம்ம வத்தல் பொடி போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. இப்போது இந்த வாழைக்காய் இதில் போட்டுடலாம். நல்லா எல்லா இடத்துலையுமே இதாகிற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுடலாம்.
அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இதில் லைட்டாக உப்பை தூவி விடுவோம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் அந்த மசாலாவுக்கு மேலே கொஞ்சம் உப்பு பிடிச்சிச்சின்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஈவனாக போட்டு அப்படியே பிரட்டி விட்டுடலாம். நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் பிரட்டலாம். நல்லா பாருங்கள், எல்லா வாழைக்காயிலையும் அந்த மசாலா பிடிச்சிருச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா காரசாரமான ஒரு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதில் பாருங்கள், இப்படி அடியில் லைட்டாக பிடிக்கும். அப்போ நீங்கள் இப்படி சுரண்டி விட்டுட்டிங்கன்னா வந்துடும். ஏன்னா எண்ணெய் இருக்கிறதுனால அது ரொம்ப பிடிக்காது. இப்படி சுரண்டி சுரண்டி விட்டு விட்டு பண்ணுறதுனால தான் அந்த அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அந்த வறுவலில் ரொம்ப அந்த கீழே ரொம்ப வெந்த மசாலா நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா தயிர் சாதம், சாம்பார் சாதம், நல்லா இந்த மாதிரி மொச்சை புளிக்குழம்பு, இந்த மாதிரி ஐட்டங்களுக்கெல்லாம் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து கம்மியாக ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. ரொம்ப புளிக்குழம்பு மாதிரி வச்சுட்டு ரொம்ப புளிப்பாக வச்சுட்டோம்னா நல்லா இருக்காது. புளி வந்து கம்மியாக இருக்கணும். இப்போ நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் உங்களுக்கு தேங்காய் பூ வேணாலும் தூவிக்கலாம். நான் தேங்காய் பூ தூவ மாட்டேன். சில பேர் அந்த லைட்டாக ஒரு இனிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் பூ போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நம்ம குழம்புக்கு தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயை வச்சுருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ பாருங்க, இதில் கருவேப்பிலை போட்டுடலாம். இல்லாட்டி எல்லா இடமும் எண்ணெயாக ஆயிரும். அதனால கருவேப்பிலை போட்டோன்னா நானும் இது பண்ணிட்டேன். இப்போ இந்த குழம்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்க, நல்லா நம்மளை கொதிச்சிருச்சு. இப்போ இந்த மொச்சையை இதில் போட்டுடலாம். தண்ணியை இருத்துட்டு மொச்சையை மட்டும் போட்டுருவோம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நம்ம இதில் மல்லி இலை பிச்சு போட்டுடலாம்.
பாருங்கள், நம்மளுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? முதலே நம்ம மொச்சை போட்டால் மொச்சை அப்படியும் ஹார்டாயிரும். ரொம்ப மறுபடியும் நம்ம ஊற வச்ச மொச்சை மாதிரி ஆயிரும், வெந்த மாதிரி இருக்காது. புளி தண்ணியில் போட்ட உடனே எல்லாமே கொஞ்சம் ரஃப் ஆயிரும், அந்த மாதிரி ஆயிரும். அதனால தான் லாஸ்ட்டில் நம்ம இறக்க போகும்பொழுது இப்படி போட்டு இப்போ அது கொதிச்சிருச்சு. இதை அப்படியே நம்ம இறக்கி வச்சிடலாம். இது லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டு டிஷ்ஷுமே ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான வாழைக்காய் வறுவல், மொச்சை புளிக்குழம்பு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.